வணக்கம் மக்களே, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருப்பீங்க, இவங்க ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க, ஏன் இன்னும் கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் போடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டவுட் இருக்குங்க. நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி காம்போ பேக் போட்டிருந்ததுனால ஃபுல் வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா வந்து பேக்கிங்கு அப்புறம் பார்சல் அனுப்புறது இப்படின்னு போயிட்டு இருந்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல் வீடியோ போட போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புது புது வெரைட்டிஸ் கலர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்துலேயும் நம்ம பிளான்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இங்கே பிளான்ஸ் வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலோட எடுத்துக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஏரியாலும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வந்து இருக்குங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த இடத்துல எங்கே இருக்குது அப்படின்றது கூட நான் வந்து பார்த்து சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எடுத்துக்கோங்க. அப்படி தவிர்க்க முடியாத பட்சம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் full soil or reduce soil போகலாங்க. சூப்பரான ஒரு ஆஃபரும் இருக்குங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவும் அப்படியே வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னேச்சருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னீர் ரோஸ் தாங்க. இது எப்பவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இது வந்து நம்ம 60 ருபீஸுக்கு வந்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே ஃப்ளவர் வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் சின்ன செடியிலே பாருங்கள், 3 or 4 buds அந்த மாதிரி தாங்க எல்லாத்துலேயுமே வச்சுருக்கோம். நீங்கள் ஃப்ளவர் முடிஞ்சதும் செடியை கட் பண்ணி விட்டிங்கனாலே போதும், மறுபடியும் உங்களுக்கு சூப்பராக பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாகவே இருக்குங்க நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக். ரோஸ் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கு கலரில் வரக்கூடிய not rose தாங்க. ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், அதுவும் இல்லாமல் சூப்பராக செடி நிறைய பூத்துட்டே இருக்கும். இது வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ அருமையான பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இது வந்து எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸுன்னு சொல்லலாம். இது வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எல்லோ ரோஸ் வெரைட்டிங்க. இது அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு 100 150 மட்டும் வச்சு பூக்கக்கூடிய இந்த பட்டன் பிங்க் ரோஸுங்க. நீங்கள் செடியில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பூவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிளான்ட் வந்து நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாகவே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா பிளைன் கலர்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ கலர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலர்ஸும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு சில்வர் லைன் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பிளைன் கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் மோஸ்ட்லி கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் ஸ்டாக்கு தான் சொல்லலாம். உங்களுக்கு வேணும்னா எனி 5 கலரில் காம்போ கூட வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மினியேச்சர் ரோஸ் வெரைட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ரோஸ் பிளான்ட்டுங்க. எல்லோ கலருங்க. இது சொல்லவே வேணாம். எல்லோ கலரில் வந்து ரோஸே கிடைக்கிறது ரேர். அதுவும் மினியேச்சர் ரோஸில் நம்மக்கிட்ட இப்போ வந்து எல்லோ கலர் ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த எல்லோ கலராக வேணும்னா தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா சூப்பரான ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். பெட்டல்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக சூப்பராக இருக்கும் பார்க்கவே. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க இந்த மினியேச்சர் ஆரஞ்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில இந்த மாதிரி டபுள் கலர் ரோஸ் எல்லாம் வந்து வந்திருக்குங்க. இதெல்லாம் கேட்லாக்ல இல்லைனாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட இந்த ரோஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் பட்டன் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெட்டிஷ் பிங்க் கலரில் வரக்கூடிய இந்த மினியேச்சர் ரோஸுங்க. இதுவும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக ஒரு புதுசாக வந்திருக்கிற இந்த லைட் பிங்க் கலரில் வரக்கூடிய மினியேச்சர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறோம். இது பிங்க் மினியேச்சர்னே வந்து நம்ம கேட்லாக்லேயும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கேட்லாக்லேயும் செக் பண்ணி பாருங்கள். தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக பிளான்ஸ் வேணும்னா எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பரான பிளான்ஸாக இருக்குங்க. அடுத்தது இது வந்து இந்த பேட்ச் தான் அதிகமாக கிடைக்கும், அதுக்கப்புறம் கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பலூன் ரெட் ரோஸுங்க. இது நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கிளைக்கு 3லேருந்து 5 மொட்டு வரைக்கும் வச்சு நிறைய சூப்பராக பூக்குங்க. நீங்களே பாருங்கள், எல்லாம் பட்ஸோட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செரிஸ்மா ரோஸுங்க. இது வந்து டபுள் கலர் ரோஸ் தான். இது கலர் சேஞ்ச் ஆகுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் கலர் ஒரு ரோஸ் கூட இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி இந்த பிளான்ட் இருக்கான்னு கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கேட்லாக்கில் இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு பட்ஸோடு இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் அரேஞ்சில் பிக் ஃப்ளவருங்க. நெக்ஸ்ட்டு சன்ஃபயர் ரோஸ். இதெல்லாம் கேட்லாக்கில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பற்றி நிறைய பேர் வாங்கிட்டாங்க. கிடைக்கிறது ரேர் தான். ரோஸ் ஒரு சூப்பரான ரோஸுங்க. கொத்து கொத்தாகவும் நல்லா பெரிய பூவாகவும் பெட்டல்ஸ் எல்லாம் நெருக்கமாகவும் சூப்பராகவும் பூக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஆப்பிள் ரெட் ரோஸை வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் பிளான்ட்டாக தான் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே பஞ்சு பஞ்சு இந்த மாதிரி தாங்க சூப்பராக பூக்கும். அதுக்கப்புறம் எனக்கு டபுள் கலராகவும் இருக்கணும், மீடியம் சைஸ் ஃப்ளவராகவும் இருக்கணும், நல்லா கொத்து கொத்தாகவும் பூக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கல்கத்தா ரோஸ் சொல்லலாங்க. இது வந்து கலர் சேஞ்சு ஆகுங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக பூக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பராக பூக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலராக சேஞ்ச் ஆயிரும். நீங்களே பாருங்கள் இந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அதுவும் மீடியம் சைஸ் ஃப்ளவராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் ரோஸ் பிளான்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நம்மக்கிட்ட வந்து இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது. சரி வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான ஆஃபரும் ஒன்று இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஜெடிகா ரோஸுங்க. இது வந்து சூப்பரான பட்ஸு ஃப்ளவரோடய அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டபுள் கலராக வரும் இந்த ரோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் அவுட்டரில் வந்து ஒயிட் கலராக இருக்கும். அப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இது வந்து புதுசாக வந்திருக்கிற ஒரு மினியேச்சர் டைப் ரோஸ் தாங்க. இது வந்து 5 ஸ்டார் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய பூவாக பூக்கும் மினியேச்சரில். இது வந்து நம்ம 5 ஸ்டார் ரெட் மினியேச்சர்னு கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து கொத்து கொத்தா சூப்பராக பூக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்னோ ரெட்டுங்க. இதுவும் இதுக்கு மேலே கிடைக்கிறது ரேர் தான். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஏன் ஒரு சிலதெல்லாம் சொல்கிறேன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் தான். அதனால தான் வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்று பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஒயிட் மூக்குத்திங்க. இது வந்து கம்மல் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக எப்பயுமே பூத்துட்டே இருக்கும். இந்த செடி வந்து சொல்லவே வேணாம். எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான பிளான்ட்டாகவும் புஷ்ஷான பிளான்ட்டாகவும் தாங்க இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கேட்லாக் பார்த்தே ஆர்டர் பண்ணிடுறாங்க. இந்த ரோஸெல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். Summer snow pink out of stock தான், நான் இப்போயே சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஸ்னோ வந்து ஒயிட் இருக்குங்க. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். அதிகமாக வாட்டர் தேவைப்படாது. இருந்தாலும் நீங்கள் வச்சிங்கனாலே போதும், பிளான்ட் வந்து சூப்பராக வளர்ந்து பூ வச்சுட்டே இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு க்ரீப்பர் டைப்லேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் இருக்குது. எல்லாமே கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோலி ஹேங்கிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்லோலி க்ரீப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டபுள் கலர் க்ரீப்பர் ரோஸ் தான். க்ரீப்பர்லேயே இருக்கிறதுல டபுள் கலர் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரோஸ் வந்து கிடைக்குங்க. இது வந்து இப்போ நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பஞ்ச் பஞ்சாக பூக்கும். நாங்கள் நர்சரியிலே செடியை வச்சுருக்கோம், பாட்டில் போட்டு அவ்வளோ அழகாக பூக்குதுங்க இந்த ரோஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் கலர் க்ரீப்பர் ரோஸுங்க. அதுக்கப்புறம் பன்னீர் க்ரீப்பர் ரோஸும் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த பர்த்டே பார்ட்டி, இது எப்பயுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் டோன் ரோஸுங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், ஃப்ளவர் வந்து எவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கும் இந்த ஸ்கின் டோன் ரோஸ் எல்லாம். இப்போ நம்மக்கிட்ட நல்லா பெரிய பிளான்ட்டாகவே சூப்பரான பிளான்ட்டாகவும் வந்து ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க வந்து டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க மக்களே. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா நம்ம சாட்டர்டே சண்டேக்குள்ளே வந்து யார் 5 பிளான்ட்ஸ்க்கு மேலே எல்லாம் பை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம். 1 kg cover or 2 kg கவரில் வரக்கூடிய ஒரு சூப்பரான கலர் வரப்போகுது, அது ஃப்ரீயாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா பெரிய பூவாகவும் HD டைப்பில் பெருசாக பூக்கக்கூடிய இந்த ஜும்லியா ரோஸும் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பேர்ல் ஆரஞ்சுங்க. பேர்ல் ஆரஞ்செல்லாம் சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமாக ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த காஷ்மீரி ரெட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் லோ மெயின்டெனன்ஸ் தான் காஷ்மீரி ரோஸ் எல்லாம். அடுத்ததாக பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சிங்கனாலே போதும், ஒரு கட்டிங்ஸ்லேருந்து நீங்களே வந்து செடியை வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. ஆமாங்க, இந்த செடியை வந்து நீங்கள் நல்லா வளர்த்துட்டிங்கனாலே போதும். நல்லா பெரிய செடியாக வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்டிங்ஸ் வந்து மூலயமா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இது வந்து பேபி பிங்க் மினியேச்சர்னு சொல்லக்கூடியதுங்க. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க. ஒரு சில டைம் வந்து ஒயிட் கலராக தான் பூக்கும். இதை ஒயிட் கிரிக்கிரின்னு சொல்கிறாங்க. பட் இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். இதெல்லாம் இப்போ இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக. அடுத்ததாக பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஒரு ரோஸுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பேர்ல் ஆரஞ்சு தாங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பிளான்ட்ஸ் வேணும்னாலும் இந்த பேர்ல் ஆரஞ்சை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக தான் இது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மதர் பிளான்ட் சைஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி ரொமான்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரீப்பர் ரோஸ் தாங்க. ஃப்ளவர் வந்து பூக்கிறப்போ அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கோல்டு கலரில் அவ்வளோ அழகாக வருங்க இந்த ஃப்ளவர். அதுவும் பெட்டல்ஸ் நெருக்கமாகவும் க்ரீப்பர் டைப்பில் நீங்கள் செடியை வந்து வளர்த்தி விட்டுட்டு வளைச்சி விட்டுட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு எப்பயுமே வந்து அது அப்பப்போ பூ வச்சிட்டே தாங்க இருக்கும். இந்த பிளான்ட் வந்து ரேர் தான் கிடைக்கிறது, நம்மக்கிட்ட இப்போ இருக்குங்க. அடுத்ததாக இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் நம்ம கேட்லாகில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இதை பார்த்தே வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 or 4 plant மட்டும் தான் ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வாங்கிக்கலாங்க. இது வந்து மிட் நைட் ப்ளூங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய க்ரீன் ரோஸுங்க. எங்கடா ரோஸை காணுன்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க வந்து ரோஸு. இப்படி தான் உங்களுக்கு வரும் இந்த க்ரீன் ரோஸு. இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஒரு 4-5 பிளான்ட் ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஸ்டீன் ரோஸுங்க.
இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து சின்ன பிளான்ட்லேயே ஸ்டாக் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பூக்கக்கூடிய பேரடைஸ் ரோஸுங்க. இதுவும் வந்து நல்லா பெரிய பூவாக பூக்கும். ஒரே பூ வச்சாலும் அழகாக நல்லா பெரிய பூவாக வருங்க. இந்த மாதிரி பர்பிள் லாவெண்டர் கலர் ரோஸ் வந்து 1 or 2 இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பேப்பர் மூன் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது இருக்குங்க. இதெல்லாம் ரேர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய யார்கிட்டையுமே இல்லாத இந்த 7 டேஸ் எல்லோன்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. 7 days sandal with pink வேறு, பியூர் எல்லோ வேறங்க. ரெண்டுத்துக்கும் வந்து லீஃப் அண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளவருமே நல்ல டிஃப்ரென்ஸ் வருங்க உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக செடியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ் சாண்டல் வித் பிங்க்குங்க. இதனோட லீஃபும் பாருங்கள், அதனோட லீஃபும் பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே வந்து சூப்பராக டிஃப்ரெண்ட் தெரியும். அது இல்லாமல் ஃப்ளவரும் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. 7 டேஸில் பிங்க் இருக்குமே எங்கன்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இல்லைங்க ஸ்டாக்கு. வந்ததும் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்ததாக சூப்பராக பூக்கக்கூடிய இந்த டபுள் டிலைட் ரோஸுங்க. இதை சென்ட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ராக்ரன்ஸுன்னு பார்க்குறப்ப எந்த ரோஸுமே இதை அடிச்சிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இதுவும் இதுக்கு மேலே கிடைக்காத லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இப்போ இருக்கிறவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, வெல்வெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து பிரிட்டிஷ் குயின் ரோஸ். இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக சூப்பராகவும் வருங்க. இந்த ரோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கிள் பெட்டல் வந்து சட்டிலான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் இருக்குது. இது வந்து ஒரே ஒரு ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா டைகர் ரோஸுங்க. இதெல்லாம் எப்பயுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் தான். வந்த உடனே நிறைய பேர் வந்து புக் பண்ணிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேரி ரோஸ். இதுவும் கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் ஸ்டாக்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க பலூன் ரெட் க்ரீப்பர் ரோஸ்ன்னு சொல்கிறது, பலூன் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக போகக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆப்ரிகாட் ரோஸுங்க. இது பஞ்சு பஞ்சாக போகுங்க. லைக் வந்து அந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் இருக்குங்க இல்லையா, அது மாதிரி தான் இது வந்து ஆப்ரிகாட் ரோஸுன்னு இப்போ நிறைய பஞ்சு பஞ்சாக பூக்கக்கூடியது தாங்க. பிளான்ட்டெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே சூப்பரான பிளான்ட்டாகவும் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாகவும் தாங்க அவைலபிளாக இருக்குது. அதுவும் மோஸ்ட்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஸு வித்து ஃப்ளவரோட தாங்க அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சீக்கிரம் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க இல்லையா, அதுக்கு மெசேஜ் பண்ணி சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். கேட்லாக் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சேட் பாக்ஸில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஆகட்டும் எல்லாம் அதிலே வந்துடும். Mettur parcel service and professional courier இது ரெண்டுத்துலேயும் பிளான்ஸ் வந்து அனுப்பிட்டுருக்குறோம். உங்களுக்கு வந்து ரெண்டுத்துல எதில் வேணுமோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம் மக்களே. முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலோட எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா full professional courier full soil and reduce சாயிலையும் அனுப்பிட்டுருக்குறோம். உங்களுக்கு ரெண்டுத்துல எதில் வேணுமோ தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ லைக் போட முடியுமோ லைக் போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும் மக்களே. அப்படியே பிளான்ஸ் வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ண மறந்துடாதீங்க.